அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய சுபத்துவத்தை பற்றிய வீடியோவில் கிரக வக்ரம் பற்றி சுபத்துவம் என்ன சொல்கிறது என்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். கிரக வக்ரத்தை பற்றி எந்தவித அடிப்படை அறிவும் இல்லாமல், மூல நூல்களை பற்றி வாசித்து அறியாமல் தன்னுடைய சொந்த கருத்துக்களை நிறுவ முயல்கிறார். அதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம், இந்த குற்றச்சாட்டு. ஏன் என்று சொன்னால், சில காலங்களுக்கு முன்பாக இப்பொழுது என்ன கருத்து வேறுபாடு அப்படின்னா, முன்னாடிலாம் 6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பேசாதவர் இப்பொழுது 10 பொருத்தம் தேவையில்லை, மூல நூல்கள் குப்பை என்றெல்லாம் இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற பேராசிரியர்னு சொல்கிற விமலனுடைய தாக்கம் என்பது இவரிடத்தில் காணப்படுகிறது என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் இருவரை பற்றியும் எனக்கு நன்றாகவே தெரியும். இருவருடைய வீடியோக்களை எனக்கு ஏற்கனவே விமலன் அவர்களுடைய வீடியோ பரிச்சயம், நான் யார் என்பது தெரியும் உங்களுக்கும். சமீப காலமாக இந்த ஆதித்தனுடைய வீடியோக்களை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் முன்னாடியெல்லாம் நான் இதை பார்ப்பதே இல்லை, பார்க்க முடியாது. ஒரு 5 நிமிட விஷயத்தை சொல்வதற்கு 30 நிமிடங்களுக்கும் மேலாக எடுத்துக்கொண்டாலும் கூட அவர் தன்னுடைய கருத்தை தெளிவாக பேச மாட்டார். யார்? நம்ம சுபத்துவம். அதனால் அவருடைய வீடியோலாம் ஆரம்பத்திலே நான் பார்க்குறதே கிடையாது. இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி பேசும்போது தான் இவருடைய ஸ்டஃப் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருடைய வீடியோக்களை நான் தொடர்ந்து பார்க்கும் பொழுது அந்த அபத்துவ களஞ்சியம் ஜோதிடமே படிக்கவில்லை என்பதை எனக்கு புரிய வைத்தது. அவரை பின்பற்றக்கூடிய அவருடைய விளம்பர யுக்திகளால் தமிழ்நாட்டில் ஃபெமிலியராகி பல்வேறு ஜோதிட ஆர்வலர்களை மாணவர்களாக மாற்றி மாணவர்களை மிஸ்லீடு செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நான் அறிய வரும்பொழுது தான் இந்த வீடியோக்களெல்லாம் நான் பதிவேற்றம் செய்கிறேன். ஏனென்றால் விவரம் தெரிந்ததற்கப்புறம் பேசாமல் இருக்கக்கூடாது, அதுவரை பேசாமல் இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது வக்ரகதியை பற்றி சொல்வதற்கு இவருடைய விளக்கம், பூமி சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையில் அந்த வளைவில் வடக்கு நோக்கி போகிறதாம். இந்த வீடியோக்கான ரெஃபரன்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 347 வக்ரம் பற்றிய விளக்கம். ரெண்டாவது வீடியோ வந்து 902 0902. இந்த ரெண்டு வீடியோக்கள் அவருடைய சேனலில் போய் பாருங்கள். வக்ரத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு கன்க்ளூஷன் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் போடுங்க.
நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இரண்டு வீடியோக்களையும் நான் வக்ரம் பற்றிய விஷயத்திற்காக நான் பார்க்கும்பொழுது வக்ரம் பற்றிய விஷயமே இந்த ஆளுக்கு தெரியல அப்படிங்கிறத நான் புரிந்து கொண்டேன். என்னுடைய பழைய சேனலில் வக்ரம் பற்றி விரிவாக விளக்கியிருந்தேன். அதை நான் திரும்பவும் போடுவோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பார்க்கும்பொழுது வக்ரம் என்பது சூரியனுடைய அந்த சுற்றுவட்ட பாதையில் பூமி அந்த வளைவில் திரும்பும்போது 4 மாத காலம் எடுக்கும். அந்த காலகட்டத்தில் நம்முடைய பூமியினுடைய வேக மாறுபாட்டின் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய தோற்றம் தான் வக்ரம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்கிறேன்னு தப்பாக சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 4 மாத காலம் அப்படிங்கிறது கிரக வக்ரத்திற்கான காலம் இல்லை. 120 நாட்கள் என்பது குருவிற்கான வக்ர காலம் மட்டும்தான். சனிக்கு 160 நாட்கள். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான வக்ரகத காலங்கள், வக்ரகதியினுடைய காலங்கள் இருக்கும். அந்த அடிப்படை தெரியாமல் 4 மாதங்கள் சூரியனுடைய வளைவு பாதையில், சுற்றுவட்ட பாதையில் செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய தோற்ற மாறுபாடு என்று ரயிலை உதாரணமாக வைத்து எளிமையாக விளக்க முயற்சித்து தவறான விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் ஆரம்பத்தில் ஒழுங்காக ஜோசியத்தை படித்தவங்களுக்கு இந்த மாதிரியான தவறுகள் நிகழாது. அப்படி நிகழ்கிறது என்று சொன்னால் இவர் ஒழுங்காக படிக்கவில்லை என்று அர்த்தம். இன்றைக்கு இருக்கக்கூடிய யூடியூப் நேயர்கள் எளிதாக, இதைவிட எளிதாக வக்ரகதியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கிரக வக்ரம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த முக்கியமான விஷயத்தை கூட தெரிந்து கொள்ளாமல் கிரக வக்ரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வீடியோ குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவால் நீங்கள் வக்ரத்தை பற்றி மிகவும் பொருட்படுத்த தேவையில்லை என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி அவருக்கு தெரிந்த விஷயங்களெல்லாம் போட்டு குழப்பி அந்த வீடியோவை பார்த்துவிட்டு ஒரு முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவருக்கு ஸ்டஃப் இல்லை. அப்போ இந்த கிரக வக்ரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தையே தவறாக சொல்கிறார். என்ன தவறு அப்படின்னு சொன்னால், 5 கிரகங்களுக்கு மட்டும்தான் வக்ரகதி உண்டு. 4 கிரகங்கள் Rahu Ketu always retrograde motion, அதனால் அதுக்கு கிடையாது. சூரியன் சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. அப்போ தாரா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்களுக்கு தான் வக்ரகதி உண்டு. இந்த 5 கிரகங்களிலும் சுக்கிரன் புதனுக்கு வேறு விதமான கணித முறை, மற்ற செவ்வாய் குரு சனி ஆகிய 3 கிரகங்களுக்கும் வேறு விதமான வக்ரகதி, அதே சமயம் வேறு விதமான கால அளவீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த வக்ரம் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள சூரியனிலிருந்து 5வது ராசியில் குரு செவ்வாய் சனி இருந்தால் அது வக்ரகதி என்றும், சூரியனுக்கு 9ஆம் இடத்தில் சூரியனுக்கு 9ஆம் இடத்தில் குரு செவ்வாய் சனி இருந்தால் வக்ர நிவர்த்தி என்றும் உளறுகிறார்.
நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் வேகமாக நகரக்கூடிய கிரகம். குரு, செவ்வாய், மற்றொரு கிரகமான சனி, இந்த மூன்று கிரகங்களும் மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள். எனவே இந்த கிரகங்கள் சூரியனுக்கு 5இலிருந்து 9 ராசிகள் வரை வருவதற்கு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான கால அளவுகள். இப்போ குருவை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், சூரியனுக்கு 5ஆம் இடத்தில் குரு இருந்து அவர் 9ஆம் இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் 5, 6, 7, 8, 9, கிட்டத்தட்ட 4.5 வருடங்கள் எடுக்கும். தவறாக சொல்கிறார். அதாவது ஒரு கிரகம் குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் நிற்கக்கூடிய வீட்டிலிருந்து 5வது ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரகதி ஆரம்பமாகும். சூரியன் 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகும். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் சூரியனுக்கு 5இல் குரு, செவ்வாய், சனி இருந்தால் வக்ரகதி ஆரம்பமாகும் என்றும், சூரியனுக்கு 9இல் குரு, செவ்வாய், சனி இருந்தால் வக்ர நிவர்த்தி ஆகும் என்றும் வாய் தவறுதலாக இல்லை, பல முறை இந்த விஷயத்தை அந்த வீடியோக்களில் அவர் குறிப்பிடுகிறார். அப்போ வக்ரகதியில் கிரகங்களுடைய மோஷன் என்பது எப்படி இருக்கிறது என்பதையே அவருக்கு புரியவில்லை, அல்லது அதை பற்றி படித்து அறிந்து கொள்ளவில்லை. இது ரெண்டு தான் அந்த இடத்துல காம்ப்ளிகேஷன். அப்போ ஒன்றை பற்றி தெரியாமலேயே ஒன்றை பற்றி தெரிந்ததாக பேசிக்கொள்ளக்கூடிய இந்த அறிவிலி வக்ரகதிக்கு பலன் சொல்கிறார். என்ன பலன் சொல்கிறார்? மூல நூல்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை வக்ரம் பற்றி சொல்கிறது. சர்வார்த்த சிந்தாமணி ஒரு மாதிரியாக சொல்லும், சாராவளி ஒரு மாதிரியாக சொல்கிறது, உத்தரகாலாமிர்தம் ஒரு மாதிரியாக சொல்கிறது. இதில் பொதுவான கருத்து என்று வரும்பொழுது சுப கிரகங்களுடைய வக்ரம் நன்மையை தரும், அசுப கிரகங்களுடைய வக்ரம் தீமையை தரும் என்பது எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதில் ஆதிபத்திய சுபகிரகமா அல்லது நைசர்கிக சுபகிரகமாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது கிரகங்களுடைய வக்ரம் என்பது இவரை பொறுத்தவரை சுபத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, சுப கிரகங்களுடைய வக்ரம், அதாவது புதனுடைய குரு, சுக்கிரன், புதனுடைய வக்ரம் என்பது காரகத்துவத்தை குறைத்து செய்யும். அசுப கிரகங்களுடைய வக்ரம், செவ்வாய் சனியினுடைய வக்ரம் என்பது காரகத்துவத்தை அதிகப்படுத்தி செய்யும். ஆட்சி நீசம் பெற்று இருக்கக்கூடிய வக்ர கிரகம் என்பது உச்ச பலனை தராது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வக்ரமானது நீச்ச பலனை தராது என்றெல்லாம் தத்து பித்து என்று ஜோதிட மூல நூல்களுடைய கருத்துக்கு முரணாக பேசி கடைசியில் இது உங்களுக்கெல்லாம் புரியாது, பிகினர் லெவலில் இருக்கிறவங்க இதெல்லாம் படிக்க முடியாது, இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஞானம் வேண்டும், அந்த ஞானம் ஜோதிடருக்கே தெரியாது, அப்படியே எப்படி ஜோதிடர் விளக்க முடியும்னு கேட்குறார். அவருக்கு புரியல அப்படிங்கிறது அந்த இடத்துல தெரியுது. அதையும் அந்த இடத்துல ஓப்பனாக வாயில் உளர்றார். ஜோதிடர்களாலேயே புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் எப்படி விளக்க முடியும் அப்படின்னு கேட்டு தன்னை ஏதோ பெரிய மேதாவி மாதிரி நினைத்து கொண்டு மக்கள் எல்லாம் முட்டாள்கள், என்னமோ இவரால் ஞானத்தை, ஜோதிட ஞானத்தை பெறப்போகிறார் என்ற ஒரு தவறான தன்முனைப்பு, ஈகோ, அதனால் பேசிய பேச்சு அவ்வளவும் உளறல்கள். அந்த கிரகத்தினுடைய வக்ரம் ஆதிபத்திய விஷயத்தை கொடுக்கும், காரகத்தை கெடுக்கும் என்றெல்லாம் போட்டு குழப்பி மற்றொரு வீடியோவில் அதற்கு முரண்பட்டு பேசுகிறார். ஒரு வீடியோவில் இந்த மாதிரி சொல்கிறார், இன்னொரு வீடியோவில் அப்படியே மாற்றி சொல்கிறார். ஸோ அவருக்கே ஒரு நிலைப்பாடு என்பது இல்லை. ஏன் என்று சொன்னால் அவர் சரியாக படிக்கவில்லை, சரியாக இல்லை, படிக்கவே இல்லை, அது நன்றாக தெரிகிறது. அதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு கிழிச்சிட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் இத்தனை வருடம் தமிழ்நாட்டு மக்களையும் மாணவர்கள் என்ற பெயரில் முட்டாள்களாகவே வைத்துக்கொண்டு ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொண்டு தான் தான் பெரிய ஜோதிடன் என்று சேட்டலைட் டிவிக்களில் பேசக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை தனக்கு சாதகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சியாக செய்து கொண்டு அந்த முயற்சிக்கு அந்த பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு நியாயம் ஏற்படுத்துவதற்காக மாநாடுகள் சாப்பாடு போட்டு அந்த பாவத்தை எல்லாம் கழுவி கொள்கிறார். அது நல்லா தெரியுது. இருக்கட்டும், கர்மா ரிட்டர்ன்ஸ் எப்போவுமே அதை யாரும் தப்பிக்கவே முடியாது. இது மிகப்பெரிய கர்மா, சீட்டிங் கர்மா. ராகு அப்படி தான் செய்யும். அடுத்து குரு தசையிலே இதற்கான பிரதிபலன்கள் உடனடியாக கிடைக்கும், டிலேயே ஆகாது. ஸோ வக்ரம் என்பது இந்த இடத்தில் சூரியனுக்கு 5இல் கிரகம் இருக்கும்போது வக்ரகதி ஆரம்பித்து சூரியனுக்கு 9இல் வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்னு சொல்லி தவறாக சொல்லி, சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்பதால் அவர்களுடைய வக்ரகதி என்பது உடனடியாக அந்த காரக பலன்களை குறைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தவறான விஷயங்களை எல்லாம் அந்த வீடியோக்களில் சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக கிரகங்களுடைய சுப கிரகங்களுடைய வக்ரம் சுபமான பலன்களை தரும், அசுப கிரகங்களுடைய வக்ரம் என்பது அசுப பலன்களை அதிகமாக தரும். கேந்திரங்களில் சுப கிரகங்கள் இருந்து அவர்கள் சொந்த வீட்டிலிருந்து அவர்கள் வக்ரம் பெற்றால் அந்த பாவகத்தை அவர்கள் பாதிப்பார்கள். இதில் உச்ச வக்ரம் என்பதை மிக கவனமாக பார்க்க வேண்டும். சம வக்ரம், நட்பு வக்ரம் அதெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்று சொல்கிறார். மிக நகைச்சுவையாக இருந்தது அதை கேட்பதற்கு.
ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் ஆட்சி பெற்று வக்ரமானால் அது கொடுத்து கெடுக்கும் அப்படிங்கிறார். ஆதிபத்தியத்தை அது கெடுத்துவிடும், முதலில் அந்த காரகத்தை கொடுக்கும் என்று தத்து பித்தென்று ஆதிபத்தியம் சொல்கிறோமா காரகத்துவத்தை சொல்கிறோமா என்று கூட தெரியாமல் உளறி கொட்டி அந்த வீடியோவை அப்ரப்டாக முடிகிறார். நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழக மக்களை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். மீடியாக்களில் வந்து பேசக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாம் ஜோதிடம் தெரிந்தவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பீர்களேனால் அது உங்களுடைய அறியாமை. ஜோதிடம் படித்து அதை மீறாமல் பலன் சொல்ல வேண்டும். ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொள்வோம், ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்பது ஜோதிடர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி உரிமை. அந்த தனி உரிமையை பயன்படுத்தி நாம் தான் அதை கண்டுபிடித்தது போல பேசக்கூடாது. இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பேசிவிட்டு கடைசியாக என்ன சொல்கிறாரு, நான் என்னுடைய விஷயத்துக்கு வந்துடுவேன், சுபத்துவம் பாபத்துவத்துக்கு வந்துடுவேன். கடைசியில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் சுப கிரகத்தினுடைய தொடர்போ பார்வையோ ஏற்பட்டால் அந்த வக்ரம் நிவர்த்தி ஆகிவிடும் அப்படிங்கிறார். அதுதான் ரொம்ப டேஞ்சர் பாயிண்ட்டு. இப்போ சுக்கிரன் வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவரோட தனித்த புதன் இணைந்திருந்தால் அந்த வக்ரகதியே வேலை செய்யாது, அது நிவர்த்தி ஆகிவிடும் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய தவறு பாருங்கள். இந்த விஷயத்தை உங்களால் ரியலைஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வக்ரம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் இருக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரமாக இருக்கிறது என்று சொன்னால் அது நற்பலன்களை தந்துவிடும் என்றோ தீய பலன்களை தந்துவிடும் என்றோ எடுத்த எடுப்பில் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அந்த கிரகத்திற்கென்ற ஆதிபத்தியம் எது, அது இருக்கக்கூடிய பாவகம் எது, வக்ரமாகி இருந்தால் அது என்ன விதமான பலன்களை தரும் என்பதை அந்த ஜாதகத்தை பார்த்து தான் நாம் இறுதியான முடிவை எடுக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் சுபகிரகங்களுடைய வக்ரம் என்பது காரக பலன்களை குறைத்து செய்யும் என்றோ அல்லது பாவகிரகங்களுடைய வக்ரம் என்பது காரக பலன்களை அதிகரித்து செய்யும் என்றோ நாம் கருதிவிட முடியாது. அதோடு மட்டுமல்ல, கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் குரு, புதன், சந்திரன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருக்குமானால் அந்த வக்ரம் என்பது நிவர்த்தியாகிறது அப்படின்னு சொல்கிற சுபத்துவத்தின் அபத்துவமான கற்பனையை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஜோதிட அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இது முற்றிலும் பராசரி முறைக்கு மாறுபட்டது மட்டுமல்ல, இவருடைய அறியாமை, இவருடைய படிக்காத தன்மை, புரிந்து கொள்ள முடியாத தன்மை கடைசியில் எங்கு கொண்டு வந்து நிப்பாட்டுது அப்படின்னா சுபத்துவம் பாவத்துவ சூட்சும வலையில் கொண்டு வந்து நிப்பாட்டுது. ஏன்னா இதெல்லாம் இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காமன் சென்ஸ் வேணும். அந்த காமன் சென்ஸே இல்லாமல் தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத பப்ளிக்கில் ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தடாலடியாக பேசி, தப்பு தப்பாக பேசி, முன்னுக்கு பின் முரணாக பேசி, சாஸ்திர விரோதமாக பேசி, கடைசியில் சுபத்துவமாக இருந்தால் அந்த வக்ரமே நிவர்த்தி ஆகும் என்று தன்னுடைய போலித்தனமான தவறான கோட்பாடுகளை மக்கள் முன் நிறுத்தி ஜோதிடத்தையே கேவலப்படுத்துகிறார் இந்த சுபத்துவம். எனவே இதை சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. பல்வேறு விதங்களில் வக்ரம் என்பது ஜோதிடத்தில் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய அமைப்பு. இது வக்ரம் கிடையாது, கோச்சாரம் கிடையாது, பத்து பொருத்தம் கிடையாதுன்னு ஒருத்தர் கோயம்புத்தூரில் சொல்லிட்டு இருந்தவர்கிட்ட இவர் போய் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். முதல்ல யார்கிட்ட ஜோசியம் படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் படித்ததுக்கப்புறம் தான் நாம் தப்பான ஆள்கிட்ட படிச்சிருக்கோங்கிறது தெரியும். அந்த மாதிரி தப்பான ஆள்கிட்ட படித்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ புதுசாக பேச கிளம்பியிருக்காரு. ஷட்பலம்லாம் ஒன்றும் இல்லை, கிரக பார்வையால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் பார்வையை மட்டும் எடுத்துக்குவார். ஷட்பலத்தில் மற்றதெல்லாம் வேஸ்ட்டு. என்ன ஸ்தானபலம், திருக்பலம், திக்பலம், இது மூணு தான் இவருக்கு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அதனால் அது மட்டும் எனக்கு போதும் பலன் சொல்கிறதுக்கு. அந்த நைசர்கிக வக்ர பலம் என்பது ஜேஷ்டா பலத்தில் ஒருத்தர் நல்லா கேள்வி கேட்டிருந்தார். ஜேஷ்டா பலத்தில் வக்ரம் பெற்ற கிரகம் வலிமையானது, அதை பற்றி நீங்கள் சொல்வதே இல்லையே. ஜேஷ்டா பலம்னா என்னன்னு தெரியாது. அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு அஸ்ட்ரானமி கால்குலேஷன் தெரிஞ்சால் தான் ஜேஷ்டா பலத்தை கால்குலேட் பண்ண முடியும். இந்த தத்திக்கு ஒன்றும் தெரியாது. இதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆட்சியா, உச்சமா, நட்பா, பகையா, நீச்ச வக்ரமா, உச்ச வக்ரமா, சுபத்துவமா, அபத்துவமா, திக்பலம். லக்னத்தில் குரு புதன் இருந்தால் திக்பலம். அதை யார் ஒரு சாதாரண ஒரு ஆள் சொல்லுவான் திக்பலத்தில் இருக்கா இல்லையான்னு. 10ல் சூரியன் செவ்வாய் திக்பலம், இது சாதாரண ஒரு 5ஆம் கிளாஸ் பையன் சொல்லிட்டு போயிடுவான். அதனால் 10ஆம் வகுப்பு கூட பாஸ் பண்ணாத இவருக்கு அந்த லெவலில் தான் ஞானம் இருக்கும். ஆக திக்பலத்தையும் திருக்பலத்தை வச்சு தான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கார். சுபத்துவம், பாபத்துவம், சுபகிரக பார்வை, அது ஷட்பலத்தோடு சரி. சுபகிரக பார்வை இருக்குது, அசுபகிரக பார்வை இருக்குங்கிறது எங்கே அப்படின்னா ஷட்பலத்தில் திருக்பலத்தோடு சரி. பலன் சொல்கிறதுக்கு நீங்கள் எடுக்க முடியாது. அந்த அறிவு கூட இல்லாத, அடிப்படை அறிவு இல்லாத, ஜோதிடத்தை ஒழுங்காக படிக்காத, முறையாக படிக்காத, படிக்க அறிவில்லாத ஞான சூன்யம் சுபத்துவம் வக்ரகதியை பற்றி தப்பு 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 தப்பா அந்த வடிவேலு ஜோக்கில் சொல்கிற மாதிரி பண்டல் கட்டி தரவும் என்று எழுதுவதற்கு சுண்டல் கட்டி தரவும் எழுதியிருக்கியா அப்படின்னு சொல்கிற மாதிரி இது படித்து வியாக்கியானம் பண்ணக்கூடிய லட்சணம் இதுவாகத்தான் இருக்கிறது. எனவே தமிழக மக்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இது போன்ற போலி ஜோதிடர்களை நீங்கள் கண்டறிந்து அவர்களை நிராகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுபத்துவத்தினுடைய வக்ரகதி, கிரக வக்ரம் பற்றிய விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நல்ல குருமார்களிடம் படியுங்கள். ஏன்ட்ட வாங்கலாம் நான் சொல்லலை. என்னை விட சிறந்த குருமார்கள் தமிழ்நாட்டிலேயே ஒன்றிரண்டு பேர் இருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். அவர்கள் வகுப்பும் எடுக்கிறார்கள். அவர்களிடம் சென்று நீங்கள் படித்து உங்களுடைய நல்ல குருமார்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல ஜோதிட ஆலோசகர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கின்றேன். எனவே உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.